ஜானகி அம்மா பண்ண இதில் வந்து நம்ம ரேவதி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜானகி அம்மா ரேவதி அம்மா இருந்துட்டு வீட்டை விட்டு வந்து வெளியே போயிடுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் 30 வருஷமாக வந்து 40 வருஷமாக வந்து நான் வந்து கௌதம் வந்து என் கண்ணு முன்னாடி தான் வச்சு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அவனை ஒரு நாள் கூட வந்து நான் என் பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து உரிமை கொண்டாடல. ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து அவன் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டு இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும்போதும் வந்து என் பையன் வந்து சொல்லி சொல்லாமல் இருக்காங்களே, எல்லா உண்மையும் வந்து தத்து பையனும் தெரிஞ்சதும் கூட வந்து இவங்க வந்து உண்மையை வந்து சொல்லி சொல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரேவதி அம்மாவுக்கு வந்து பயங்கரமாக வந்து கோவம் வந்து அதுக்கப்புறம் வந்து வீட்டை விட்டே வந்து வெளியே போயிட்டாங்க. சரி ஓகே, இது என்னடா ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ட்விஸ்ட்டாக இருக்குது. ஏன் வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கௌதம்க்கு வந்து ஒரே ஒரு குழப்பமாக இருக்குது. அந்த குழப்பம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன் ரேவதி அம்மா வந்து வீட்டை விட்டு வெளியே போகணும், அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை, அவங்க வந்து இந்த வீட்டில் வந்து வேலை தானே செய்கிறாங்க, அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனையாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் வந்து திங்க் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. ஆனால் மற்றவங்களுக்கு தான் தெரியும் ரேவதி தான் வந்து கௌதமுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னடா ட்விஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து நம்ம கௌதம்கே வந்து இருக்கும். சரி ஓகே, இதை வந்து என்ன பண்ண போகிறாங்க, எப்படி வந்து சால்வ் பண்ண போகிறாங்க, எப்படி வந்து ரேவதியை வந்து வீட்டுக்குள்ளே வந்து கூப்பிட்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கண்டிப்பாக வந்து நம்ம இலக்கியா தான் வந்து போயிட்டு வந்து கூப்பிட்டு வர மாதிரி இருக்கும். ஆனால் வந்து போகிறதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன தடங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானகி அம்மா இருந்துட்டு வந்து நீ வந்து எதுக்கு வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போகிற, நீ வந்து ரேவதியை போய் கூப்பிட்டு வராத, அவங்க வந்து போயிட்டாங்களா அப்படியே வந்து போயிட்டு விடு, நீ வந்து போய் கூப்பிட்டு வர மாதிரி இருந்தால் வந்து எங்களெல்லாம் மறந்துட்டு தான் நீ வந்து போகணும், என் பணத்தை தாண்டிட்டு தான் நீ வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஜானகி அம்மா வந்து இலக்கியாவுக்கு வந்து ரூல்ஸ் போட்டுறாங்க. இது என்ன அத்தை, உங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் பையன் காணாமல் போனும்போது வந்து அப்படி தானே பண்ணீங்க, நீங்கள் போய் முதல்ல எல்லோரும் வந்து தேடுங்க தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தானே சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ மட்டும் என்ன, கௌதமுடைய அம்மா தானே வந்து காணாமல் போயிருக்காங்க, அவங்கள வந்து நான் கண்டிப்பாக வந்து தேட தான் போகிறேன், நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் சரி, எதுக்காக இப்படி வந்து எமோஷனல் வந்து பிளாக்மெயில் பண்ணுறீங்க, உங்கள் மேலே இருக்கிற மரியாதையே வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையுது, நீங்கள் வந்து பண்ணுறதே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா வந்து ஜானகி அம்மா மேலே வந்து பயங்கரமான கடுப்பில் வந்து கடுப்பாகிறாங்க. ஓகே, நீ வந்து இவ்வளோ பேசுகிறியா, நீ முதல்ல வந்து இந்த வீட்டை விட்டு இன்னும் வெளியே துரத்துறதுக்கு வந்து நான் பிளான் போடுறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அஞ்சலி கூட வந்து கூட்டணி வைக்க போகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். நம்ம ஜானகி அம்மா இருந்துட்டு அஞ்சலி கூட கூட்டணி வச்சா அவ்வளோதான் வந்து சோலி முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜானகிக்கே வந்து நல்லா தெரியும். ஆனால் இருந்தாலையும் வேறு வழி இல்லையே, இவ வந்து இப்படி பண்ணுறாளே, எப்படியாச்சும் வந்து ரேவதியை கூப்பிட்டு வரணும், ரேவதி கிட்ட வந்து எல்லா உண்மையும் ரேவதி தான் வந்து உங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கௌதம் கிட்ட வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்படி துடிக்கிறாளே அப்படின்ட்டு நம்ம ரேவதி வந்து இதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து கன்ஃபார்மாக கிடையாது. ஏன்னா வந்து நான் வந்து என் மகனையும் வந்து நான் வந்து இவ்வளோ நாள் வந்து பறி கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டாங்க. சரி ஓகே, கிளம்பி வந்து எங்கே போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேராக வந்து எஸ்எஸ்கே கிட்ட தான் வந்து போகிறாங்க. எஸ்எஸ்கே கிட்ட வந்து போயிட்டு வந்து அவங்க முகத்தை வந்து லாஸ்ட்டாக ஒரு டைம் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு ஒரு உண்மையை வந்து சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து தட்டிட்டு போங்க. Bye bye, see you, tata.